சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். வாத எண்ணெய் எவ்வாறு செய்வது என்பதை இந்த வீடியோ பதிவில் தெளிவாய் பார்க்கலாம். வாத எண்ணெய் தீர்க்கும் நோய்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். நாற்பது வகை வாதம். உதாரணமாக நடுக்கு வாதம், முடக்கு வாதம், கீழ்வாதம், நரித்தலை வாதம், ஆமை வாதம், பக்கவாதம் போன்ற அனைத்து வகையான நாற்பது வாதத்தையும் தீர்க்கும். கை கால் வீக்கம், மேலும் பதினெட்டு வகை சூளை நோய்களையும் இந்த வாத எண்ணெய் தீர்க்கும். அடுத்ததாக வாத எண்ணெய் செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஒரு லிட்டர், வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டர், விளக்கெண்ணெய் ஒரு லிட்டர், சுக்கு நூற்றி ஐம்பது கிராம். சுக்கை சுண்ணாம்பு கவசம் செய்து ஒரு நாள் வெயிலில் காய வைத்து மறுநாள் ஒரு இரும்பு கடாயில் மண் வைத்து அதன் மேலே இந்த சுக்குகளை வறுத்து எடுக்க வேண்டும். பின்னர் அவற்றை மேல்தோல் நீக்கி பொடி செய்து கொள்ள வேண்டும். எந்த வகையான உணவுகளையும் செரிமானம் அடைய செய்துவிடும் சுக்கு உடலில் உள்ள நச்சுகளை அனைத்தையும் வெளியேற்றும். உடல் உற்ற வாயுவை எல்லாம் அகற்றிவிட்டு மன அகங்காரத்தை ஒடுக்கும் சுக்கு. அடுத்ததாக மிளகு மற்றும் அரிசி திப்பிலியை சுத்தி செய்து பொடி செய்து எடுத்தது நூற்றி ஐம்பது கிராம். அடுத்ததாக வெள்ளை பூண்டு நூற்றி ஐம்பது கிராம். வெள்ளை பூண்டை தோலுரித்து மிக்சியில் நல்ல மையாக அரைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஓமம் நூற்றி ஐம்பது கிராம். ஓமத்தை நன்றாக சுத்தம் செய்து பொடியாக்கி கொள்ள வேண்டும். அடுத்தது கிராம்பு நூற்றி ஐம்பது கிராம். கிராம்பில் உள்ள மொக்கை நீக்கி அதை தனியாக பொடி செய்து எடுத்துக்கொள்ளவும். அடுத்ததாக சதக்குப்பை நூற்றி ஐம்பது கிராம். சதக்குப்பையையும் சுத்தி செய்து நன்றாக பொடியாக அரைத்து கொள்ளவும். இந்த வசம்பை இரும்பு சட்டியிலே மண் வைத்து அதன் மேலே வசம்பை அடுக்கி வறுத்து எடுக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது வசம்பானது சுத்தியாகும். வசம்பானது உடல் சுத்தத்தை அதிகரிக்கும், வாத தோஷத்தை அமைதிப்படுத்தும், சிறு தொற்றுகள் கூட வராமல் தடுக்கும், தோல் நோய் வராமல் தடுக்கும், மேலும் கல்லீரலுக்கு வலு கொடுக்கும். வசம்பை வறுத்து எடுத்த பிறகு நாம் உடைத்து பார்த்தோமானால் இவ்வாறு இருக்க வேண்டும். இதுதான் வசம்பின் சுத்தி முறை. இந்த பக்குவத்தில் வசம்பை நாம் எடுத்து விடலாம். அப்படி எடுத்த வசம்பை நாம் பொடியாக அரைத்து கொள்ள வேண்டும்.
கடைசியாக காபுல் பெருங்காயம் நூற்றி ஐம்பது கிராம். இதுதான் காபுல் பெருங்காயம். இது ஆப்கானிஸ்தானில் உள்ள காபுல் என்ற இடத்துல வளரக்கூடிய மரத்தினுடைய பிசின். இதுதான் ஒரிஜினல் பெருங்காயம். மற்றபடி நாம் சமையலுக்கு பயன்படுத்துறது எல்லாமே கூட்டு பெருங்காயம் தான். அனைத்து வகையான வைரல் நோய்களுக்கு இது சிறந்த மருந்தாக அமையும் இந்த காபுல் பெருங்காயம். உதாரணமாக சொல்லணும்னா பன்னி காய்ச்சலுக்கு கொடுக்கப்படுற அமாண்டடைன், சைமடைன் மருந்துகளை போல வைரல் நோய்களை எதிர்க்கிற தன்மை பெருங்காயத்துக்கு உண்டு அப்படிங்கிறத தாய்வான் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபெருலிக் ஆசிட் என்ற வேதிப்பொருள் இதில் இருக்கிறனால செல் ஆக்சிடேஷன் நடக்கும்போது உண்டாகிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை இது சரியான முறையில் பேலன்ஸ் பண்ணும். அதனால் இந்த பெருங்காயம் ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். மேலும் லுட்டியோலின் என்ற வேதிப்பொருள் இருக்கிறனால இது நல்ல ஒரு ஆன்டி கார்சனிக் ஏஜெண்ட்டாக இருக்கும். அதாவது கேன்சர் செல் வருவ வளர்வதை தடுக்கும். மேலும் இது ஒரு ஆன்டி ஹெப்படோ டாக்ஸிக்காகவும் இருக்கும். அதாவது கல்லீரலில் உள்ள நஞ்சுகளை நீக்குவதற்கு இந்த பெருங்காயம் பெரும் உறுதுணையாக இருக்கும். பார்ப்பதற்கு சற்று பிங்க் நிறத்தில் இருக்கும். இதன் மணம் அதிகமாக இருக்கும். தினமும் ஒரு கிளாஸ் மோரில் துளி பெருங்காயம் போட்டு பருகினால் உடல் குளிர்ச்சியாகும், கால்சியம் பெருகும், லாக்டோபாசிலஸ் எனும் நன்மை பயக்கும் பாக்டீரியா நம் உடலுக்கு கிடைக்கும். காபுல் பெருங்காயம் அஜீரணத்திற்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. எனவே புலா சமைக்கும் பொழுது வாய்வு தரக்கூடிய வாழை, கொண்டைக்கடலை, பட்டாணி, முட்டைகோஸ் போன்ற காய்கறிகள் சமைக்கும் போது துளி பெருங்காயம் உணவில் சேர்த்தால் வாய்வு என்ற வார்த்தைக்கு நம் உடலில் இடமே இல்லாமல் போகும். அடுத்ததாக காடி மூணு லிட்டர். காடின்னு சொன்னாவே வைத்தியர்கள் அனைவரும் அன்னப்பால் காடியை தான் பயன்படுத்துவாங்க. இந்த காடியானது எண்ணெயில் ஊற்றும்போது கடைசரக்கு முறிந்து பிரிப்பதற்கு மட்டுமே பயன்படுகிறது. ஆனால் இந்த அன்னகாடி புளிப்பு சுவை கொண்டதுனால இது மூட்டு வலியை அதிகப்படுத்துகிற வாய்ப்பு உள்ளது. அதனால் அன்னப்பாலுக்கு பதிலாக நாங்கள் வஜ்ரவல்லி என்று சொல்லப்படுகிற பிரண்டையிலிருந்து சாறு எடுத்து அதன் மூலமாக இந்த வாத எண்ணெய் செஞ்சோம். இந்த வஜ்ரவல்லின்னு சொல்லப்படுற பிரண்டையை எடுத்துகிட்டு வந்து நல்லா சுத்தமான நீரில் கழுவி அதன் பின்னர் அதனில் இருக்கிற கணுக்களை நீக்கி மீதம் இருக்கிற பிரண்டையை நல்லா மிக்சியில் அரைச்சி சாறு பிழிஞ்சு எடுக்கலாம். இந்த பிரண்டையில் சோடியம், பொட்டாசியமை தாண்டி மெக்னீசியம் மற்றும் கேட்மியம் இருக்கிறனால இது எலும்புகளுக்கு தேவையான அனைத்து விதமானையும் சத்துக்களையும் கொடுத்து எலும்பை வலுப்பெற செய்வதில் ஒரு முக்கிய பங்காக இருக்கும். வஜ்ரம் என்றால் தேவேந்திர பெருமானின் ஆயுதம் என்று அர்த்தம். தேவேந்திர பெருமானின் ஆயுதத்தை பார்த்தீர்களானால் மனித உடலின் முதுகு தண்டுவட என்று சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்டை போன்றே காட்சியளிக்கும். எனவேதான் இந்த வஜ்ரவல்லின்னு சொல்லப்படுற பிரண்டையானது ஸ்பைனல் கார்டில் வேலை செஞ்சு டிஸ்க் பல்ஜ் மற்றும் டிஸ்க் கம்ப்ரெஷன் சொல்லப்படுற அனைத்து விதமான எலும்பு சம்பந்தமான நோய்களை சரி செய்யும். மேலும் எலும்புடைய சத்து குறைபாட்டால் உண்டாகிற சிறுமூட்டு வலி, பெருமூட்டு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் போன்ற அனைத்து எலும்பு சம்பந்தமான நோய்களை சரி செய்யும் இந்த வஜ்ரவல்லின்னு சொல்லப்படுற பிரண்டை.
எனவே இந்த பிரண்டை சாறை பயன்படுத்தி வாத எண்ணெய் செய்யும்போது இது மூட்டுக்கல்ல தேங்கி இருக்கும் யூரிக் அமிலத்தை வெளியேற்றி மூட்டு வலியை சரி செய்யும்.
அடுத்ததாக வாத எண்ணெயின் செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவதாக நாம் மிக்சியில் உரித்து வச்சிருக்கிற வெள்ளை பூண்டை நல்லா கூழ் பதமாக அரைச்சிக்கலாம். அடுத்ததாக காபுல் பெருங்காயத்தை அதில் நாம் சேர்த்து
அரைக்கணும். அதன் கூட கடை சரக்குகளை ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து அரைக்கணும்.
முதல்ல கிராம்பு பொடி, அடுத்தது சதக்குப்பை, அடுத்தது வசம்பு பொடி, இப்படி ஒவ்வொன்றாக நாம் சேர்த்துக்கலாம்.
இந்த கடை சரக்குகள் அனைத்தையும் அரைப்பதற்கு நாம் பிரண்டை சாறு பயன்படுத்தி அரைச்சிக்கலாம்.
இவை அனைத்தையும் அரைத்து ஒரு கூழ் பதத்துக்கு நாம் எடுத்து வைக்கணும். அவ்வாறு கூழ் பதத்திற்கு அரைத்த கடை சரக்குகள் அனைத்தையும் நாம் கடைசியாகத்தான் நாம் எண்ணெயில் சேர்ப்போம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாயில் முதலாவதாக நாம் நல்லெண்ணெய் ஒரு லிட்டரை சேர்க்கிறோம். இந்த நல்லெண்ணெய் நல்லா சூடில் காஞ்ச பிறகு தான் அடுத்த எண்ணெயை நாம் சேர்க்கணும். இந்த வாத எண்ணெய் செய்யும் பொழுது அடுப்பு மிதமான தீயில தான் இருக்கணும். இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதன் பிறகு நாம் வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டரை நாம் இதில் சேர்க்கிறோம். வேப்ப எண்ணெயும் நல்லா சூடு ஏறின பிறகு தான் நாம் ஒரு லிட்டர் விளக்கெண்ணெயை நாம் அதில் மூன்றாவதாக சேர்ப்போம். மூன்று எண்ணெய்களும் சேர்ந்த பின்னர் நல்லா கொதி நிலைக்கு வந்த பிறகு நாம் ஏற்கனவே கடை சரக்குகளை பிரண்டை காடியில் அரைச்சி விழுது பதத்தில் வச்சிருக்கிறத நாம் மெதுவாக சேர்க்கணும்.
இந்த கடை சரக்குகள் அனைத்தும் எண்ணெயில் நல்லா உறவாடி தனியாக பிரிஞ்சு தைலம் பதத்துக்கு வருவதற்கு குறைந்தபட்சம் ஐந்திலிருந்து எட்டு மணி நேரம் ஆகும்.
அவ்வாறு தைலம் பதத்திற்கு வந்த பின்னர் ஆற விட்டு நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி பத்திரப்படுத்துங்க. இந்த வாத எண்ணெயானது நாற்பது வகை வாதம், பதினெட்டு வகை சூலம், மேலும் கை கால் வீக்கம் அனைத்தையும் சரி செய்யும். எங்கள் வைத்தியசாலையில் இந்த வாத எண்ணெய் பயன்படுத்தி குணமான ஒருவரின் வாக்குமூலம் உங்களுக்காக.
கால் இந்த முட்டி கை இடுப்பெல்லாம் வலிக்கும். ஆனால் இப்போ அந்த எண்ணெய் தேய்ச்ச பிற்பாடு கொஞ்சம் சுமாராக இருக்குது. நல்லா நடக்கிறேன். நான் நல்லா தூக்கம் வருது, தூங்குகிறேன்.
ம். ம்.
கை கால்லாம் நல்லா இருக்குது.
ம்.
கழுத்து நரம்பெல்லாம் வலிக்கும். இப்போல்லாம் அசைய முடியுது, நடக்க முடியுது. மருந்து சாப்பிட்டதுனால ஐயா கிட்ட கொஞ்சம் குணமாக இருக்குது. நான் நடக்கிறேன், நல்லா நடக்கிறேன். நல்லா வீட்டுக்கு வாசலுக்கு உலாத்துறேன், நல்லா இருக்கிறேன். இப்போது தூக்கம் நல்லா வருது. மருந்து சாப்பிட்டதுனால எவ்வளோ அவரால் நல்லதாக நல்லதே நடக்குது, நல்லதாக நடக்கிறேன் நான். என்ன அதனால் வந்து இப்போ அந்த நரம்பு நரம்புக்கு வலிக்கும். இப்போ நரம்புக்கு நரம்புக்கு வலிக்கலை, நல்லா இருக்கிறேன் நான் இப்போ. நல்லா எண்ணெய் தேய்க்கிறேன்.
எண்ணெய் எப்போ தேய்ப்பீங்கன்னு சொல்லுங்க. எண்ணெய்.
மூணு நைட்டானால் எண்ணெய் தேய்க்கிறேன். காலையில் எழுந்த உடனே நல்லா ஃப்ரீயாக இருக்கிறேன். என்ன அந்த தினம் எண்ணெய் தேய்ச்சதுனால நல்லா ச குணமாக இருக்குது உடம்பு, நடக்க முடியுது. என்ன நல்லா நைட்டானால் நல்லா தூக்கம் வருது, தூங்குறேன். எண்ணெயை தேய்ச்சி படுத்த உடனே நல்லா தூங்கிடுவேன். கொஞ்சம் வே இது கரண்டியில் போட்டு காய்ச்சி கொஞ்சம் வெத வெதன்னு தேய்ச்சா நல்லா இருக்குது. என்ன எவ்வளோ மேலே தேவையில்ல, ஒரு பாட்டிலு அரை பாட்டிலு தான் இருக்குது, தேய்ச்சி விட்டுருக்குறேன், நல்லா இருக்குது.
இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.